கர்த்தரை நாம் நேசிக்கிறோம் என்றால், நாம் முழுமையாய் விசுவாசிக்கிறோம் என்றால், அது நம்முடைய கீழ்ப்படிதலில் வெளிப்பட வேண்டும். நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோமோ அதுதான் கர்த்தரிடத்தில் நாம் எந்த அளவுக்கு அன்பு கூறுகிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் சகோதரர்களுடன் சண்டையிடக் கூடாது என்கிற ஒரு நற்காரியத்தை, ஒரு நற்குணத்தை இந்த இடத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தின் துவக்கத்தில் இருந்த இஸ்ரவேலரின் தலைமுறை 40 வருடங்கள் கழித்து அடுத்த தலைமுறையினர் வந்திருக்கிறார்கள். மோசே ஐயா ஆரம்பத்திலிருந்து இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தின் துவக்கத்திலிருந்து என்ன நடந்தது என்று 40 வருடங்கள் கழித்து கானானுக்குள் பிரவேசிக்க போகிற போது சொல்லுகிற வார்த்தைகள் உபாகம புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் இவர் கானானுக்குள் பிரவேசிக்கும் முன்பாக அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த தேசத்தின் வழியாய் போக வேண்டும், எந்த ஜனங்களை எதிர்க்க வேண்டும், யாரிடம் எதிர்க்க கூடாது, சண்டையிடக்கூடாது என்பதை குறித்து கர்த்தர் ஆலோசனை கொடுத்திருந்தார், கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அந்த செய்திகளை நாம் இப்பொழுது கவனிப்போம். இப்பொழுது இஸ்ரவேலர்கள் சேயீர் மலை தேசம் அருகே வருகிறார்கள். அங்கு ஏசாவின் புத்திரர் இருக்கிறார்கள். ஏசா உன்னுடைய சகோதரன், அதனால் ஏசாவின் புத்திரர்களோடு நீ சண்டையிடாதே என்று இஸ்ரவேலரிடத்தில் கர்த்தர் சொன்னார். அது மட்டுமல்ல, அவர்கள் தேசத்தின் வழியாய் நீ கடந்து போக வேண்டும். அப்பொழுது உணவுப் பொருள்களையும் தண்ணீரையும் கூட நீ விலை கொடுத்து வாங்கி குடிக்க வேண்டும், சாப்பிட வேண்டும். அந்த தேசத்தின் வழியாய் நடந்து போக மட்டும் நீ செய்யலாம் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்தார். சகோதரர்களுடன் சண்டையிடக் கூடாது என்கிற ஒரு நற்காரியத்தை, ஒரு நற்குணத்தை இந்த இடத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தருடைய இருதயத்தை நாம் புரிந்து நடப்பதற்கு வேத தியானம் மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. கர்த்தரின் இருதயம் எப்படிப்பட்டது, அவர் எதை விரும்புகிறார், எதை வெறுக்கிறார் என்று தெரிந்து கொள்ளும் போது நாம் வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தமாய் வாழ முடியும். கர்த்தருக்கு பிரியமானதை செய்தும் பிரியமில்லாத காரியத்திற்கு நம்மை விலக்கி கொண்டும் நம்மை காத்து கொள்ளலாம். இதனால் பல்வேறு துன்பங்களுக்கும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற நியாய தீர்ப்புகளுக்கும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தரின் இருதயத்தை அறிந்து கொள்ள வேத வசனங்கள் நமக்கு உதவுகின்றன. இந்த இடத்தில் ஏசா உன்னுடைய சகோதரன், அந்த சகோதரனோடு சண்டையிடாதே என்று சொன்னார். அதற்கு அடுத்ததாக மோவாபின் தேசத்தின் வழியாய் நீ வர வேண்டும். மோவாபியரிடமும் நீ அப்பமும் உணவுப் பொருட்களும் தண்ணீரையும் விலைக்கு வாங்கி குடிக்க வேண்டும். அந்த தேசத்தாரோடு யுத்தம் பண்ணக்கூடாது. மோவாபியருக்கும் அந்த தேசத்தை நான் கொடுத்திருக்கிறேன், லோத்தின் புத்திரருக்கு நான் அந்த தேசத்தை கொடுத்திருக்கிறேன், ஆர் என்னும் தேசத்தை. நீ அவர்களோடு யுத்தம் பண்ண வேண்டாம், அதை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக எமோரியரின் தேசத்திற்கு வருகிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், எமோரியரின் தேசத்தோடு நீ யுத்தம் செய்ய வேண்டும். நீங்கள் இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்து அவர்களை நீங்கள் வெல்ல வேண்டும், அந்த தேசத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் கட்டளையிட்டபடியே இவர்கள் எமோரியரோடு யுத்தம் செய்கிறார்கள், அதை வெற்றியும் பெறுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக எஸ்போன் என்னும் தேசத்தின் ராஜாவாகிய சீகோன் என்னும் ஒரு ராஜா இருக்கிறார். அந்த தேசத்தோடும் நீ வந்து யுத்தம் செய்ய வேண்டும், அந்த ராஜாவை நீ வெற்றி பெறுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன்படியே இவர்கள் இஸ்ரவேலர்கள் சீகோனோடு, எஸ்போனின் ராஜாவோடு யுத்தம் செய்து அந்த தேசத்தையும் வெற்றி பெற்று அவர்கள் கடந்து வருகிறார்கள். இப்படி கர்த்தர் கட்டளையிட்ட திட்டத்தின்படியே, தேவ சித்தத்தின்படியே அவர்கள் நடக்கிறார்கள். எங்கு யுத்தம் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களோ அங்கு யுத்தம் செய்யவில்லை. எங்கு யுத்தம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொன்னாரோ அதன்படி கீழ்ப்படிந்தார்கள். இந்த இடத்தில் கீழ்ப்படிதலை நாம் அருமையாக கற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அது 100%, 100க்கு 100% என்று சொல்வதை காட்டிலும் விட தோல்விக்கு வாய்ப்பே இல்லை என்றே சொல்லலாம். முழுமையான ஒரே ஒரு பதில்தான், முடிவு ஒன்றுதான், வெற்றி அதுதான். தோல்வி என்ற சிந்தனைக்கோ ஒரு ஆப்ஷனலுக்கும் அங்கு இடம் இல்லை. உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நமக்கு என்ன நடக்க போகிறது, இதில் வெற்றி கிடைக்குமா, இதில் தோல்வி கிடைக்குமா என்ற யோசிக்கிற வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை கர்த்தருடைய பிள்ளையாய் நாம் வாழும்போது வெற்றி மட்டும் நம் நினைவில் இருந்தால் போதும், தோல்வி என்பதை நாம் நினைக்க தேவையில்லை. அப்படி வாழ வேண்டும் என்றால் அந்த தோல்வி என்ற வார்த்தையை கூட நாம் மறந்து விடலாம். அதற்காக இன்பமாக இருக்கும் என்று அர்த்தம் அல்ல. இன்பமும் துன்பமும் இவ்வுலக வாழ்க்கையில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் துன்பம் வரும், இன்பம் வரும். அதே போல உலகத்தாருக்கும் இன்ப துன்பங்கள் சரி. இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் இரவும் பகலும் இணைந்திருப்பது போல, ஒரு நாளுக்கு இரவும் பகலும் இருப்பது போல நம்முடைய வாழ்க்கையிலும் இன்ப துன்பங்கள் கலந்திருக்கும். ஆனால் இன்பத்திலும் நமக்கு வெற்றி தான், துன்பத்திலும் நமக்கு வெற்றி தான். அது என்ன இன்பத்திலும் வெற்றி துன்பத்திலும் வெற்றி என்றால், இதை சற்று மனித வாழ்க்கையின் உணர்வுகளை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது இதை புரிந்து கொள்ளலாம்.
சிலர் பெரிய வசதி படைத்த பேர் புகழ் பெற்ற பெரிய விஐபியாக இருப்பார்கள், விவிஐபியாக கூட இருப்பார்கள், பெரிய மனிதர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்திற்கு பணம், பேர், புகழ் எதற்கும் பஞ்சம் இருக்காது. நற்பெயரை பெற்றிருப்பார்கள், சமுதாயத்தால் மதிக்கப்படுகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் இன்பமாக இருப்பார்கள், ஒரு குறையும் இல்லாமல் இன்பமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எல்லா இன்பம் இருந்தாலும் அவர்களிடத்தில் மன சோர்வு இருக்கும், வாழ்க்கையில் சலிப்பு இருக்கும். இதை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிற ஒரு மனிதன் அன்றாடம் கூலி வேலை செய்து சாப்பிடுகிற மனிதனாய் இருந்தாலும் சரி, சரீரத்தில் ஏதாவது பலவீனங்களோடு, குறைகளோடு, கால் இல்லாமல், கை இல்லாமல் இப்படிப்பட்ட ஊழியர்களை கூட நம்மால் பார்க்க முடியும். அவர்கள் சந்தோஷமாக, சமாதானமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள், உற்சாகமாக வேலை செய்வார்கள். அதை பார்க்கும்போது நமக்கே மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊழியர்களும் உண்டு. அவர்களால் சமாதானமா இருக்க முடியும். இரண்டு கால்கள் இருக்காது, இரண்டு கைகள் இருக்காது, ஆனால் ஊழியம் செய்வார்கள். சந்தோஷமா இருப்பார்கள், சமாதானமா இருப்பார்கள், உற்சாகமா இருப்பார். ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பார்கள், சமாதானத்தை போதிப்பார்கள். அவர்களும் சமாதானமாய் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் சமாதானத்தையும் நிம்மதியையும் போதிப்பார்கள். அப்படி இருக்க எல்லாம் நிறைவாய் பெற்றவர்கள் சமாதானம் இல்லாமல் நிம்மதிக்காக ஏங்குவது, ஒன்றும் இல்லாமல், பண வசதி இல்லாமலும் சரீர பலவீனத்தோடும் சரீர குறைபாடுகளோடு இருப்பவர்கள் கூட சமாதானத்துடன் வாழ்வதும் கர்த்தரின் செயலே. இதுதான் கர்த்தர் தரும் சமாதானம், சந்தோஷம், கர்த்தருக்கு கீழ்ப்படுதலில் கிடைக்கிற சுகம். அது மிக பெரியது. அதை சொல்ல மொழிகளில் வார்த்தை இல்லை, எந்த மொழியாலும் சொல்ல முடியாது. கர்த்தர் தருகிற சமாதானத்தை போல வேறு சமாதானம் எதுவுமே கிடையாது. உலகத்தின் எந்த காரியங்களும் அப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது நாம் கர்த்தரை நோக்கி நான் துதிக்கிறேன், அவரை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் இருக்காது. ஏனென்றால் அது முழுமையான அன்பும் அல்ல, முழுமையான விசுவாசமும் அல்ல. கர்த்தரை நாம் நேசிக்கிறோம் என்றால், நாம் முழுமையாய் விசுவாசிக்கிறோம் என்றால் அது நம்முடைய கீழ்ப்படிதலில் வெளிப்பட வேண்டும். நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோமோ அதுதான் கர்த்தரிடத்தில் நாம் எந்த அளவுக்கு அன்பு கூறுகிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. இதற்கு சாட்சியாக யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகள் கொடுக்கப்படும் போதே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து எனக்கு கீழ்ப்படிந்திருங்கள். இதைதான் கர்த்தர் சொல்லுகிறார். நான் நித்திய ஜீவனை பெருக நான் நித்திய ஜீவனை பெற வேண்டும், அதற்காக நான் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்வதும், நான் எதையாவது பெற வேண்டும், நான் நரகத்திற்கு போய்விடக் கூடாது, அதனால் நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறேன் என்று சொல்வதும் முழுமையான ஒரு கீழ்ப்படிதல் அல்ல. கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை நேசித்து அவரின் சுபாவத்தை புரிந்து அவர் நமக்கு கொடுத்த சிலுவையின் தியாகத்தை நினைத்து நாம் கர்த்தரை தொழுது கொண்டு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படியும் போது அது முழுமையானதாக இருக்கும். இஸ்ரவேலர்களின் நடவடிக்கைகள் அவர்கள் எகிப்திலிருந்து தொடங்கியது முதல் கானானுக்குள் பிரவேசிக்கும் வரைக்கும் இருக்கிற சம்பவங்களை படிக்கும் போது, இந்த வேத பகுதிகளை தியானிக்கும் போது பல காரியங்கள், அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள், கர்த்தரை பரீட்சை பார்க்கிறார்கள், பல விஷயங்கள் செய்கிறார்கள். என்றாலும் ஒரு காரியத்தை மறந்துவிடக்கூடாது. அன்றிலிருந்து இன்று வரை 3000 வருடங்களாக இஸ்ரவேலரை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் தமக்கென்று ஒரு ஜனமாக. இஸ்ரவேல் என்று சொல்லும் போது உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய விசுவாசிகள் எல்லோரும், இப்படிப்பட்ட இஸ்ரவேலர்கள் கர்த்தரை விசுவாசிக்கிற அனைவரும் அன்று முதல் இன்று வரை வேதத்தை நமக்கு பாதுகாத்து இன்று வரை நமக்கு வைத்திருந்து கொடுத்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். 3000 வருடங்களுக்கு மேலாக இஸ்ரவேலர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக தியானிக்க வேண்டும் என்றால், இஸ்ரவேலர்களின் வனாந்தர பயணத்தில் பார்க்கும்போது ஒரு கூட்டம் முறுமுறுத்தார்கள், ஒரு கூட்டம் பரீட்சை பார்த்தார்கள் என்றாலும் லேவியர்கள் நாம் கவனித்து பார்க்கும்போது அவர்கள் கர்த்தரிடத்தில் மிகுந்த பக்தி வைராக்கியமாய் இருந்தார்கள். அது மட்டும் அல்லாமல் பல கோத்திரத்திலும், எல்லா கோத்திரத்திலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் பல பேர் உண்மையான விசுவாசத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் இருந்ததினால்தான் கர்த்தர் அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் என்பது உண்மை. இது சத்தியமான உண்மை. அவர்கள் செய்த தவறுகளும் உண்மைதான் என்றாலும் முழுமையாக அவர்கள் தவறுகள் மட்டுமே செய்தார்கள், இஸ்ரவேலர்கள் பொல்லாதவர்கள் என்று நாம் நினைத்து விடக் கூடாது. பல நேரங்களில் சில போதனைகள் அப்படி வருகிறது. இஸ்ரவேலர்கள் இந்த தவறு செய்தார்கள், அந்த தவறு செய்தார்கள். ஆம், எல்லாம் உண்மைதான். வேதத்தில் உள்ள காரியங்கள் பொய் என்று சொல்லவில்லை, எல்லாம் சத்தியமே. ஆனால் அதை மட்டுமே, அவர்கள் செய்த குற்றங்களை மட்டுமே பார்க்காமல் அவர்கள் கீழ்ப்படிதலையும் சற்று கவனிக்க வேண்டும். அவர்களுடைய கீழ்ப்படிதலை கர்த்தர் கவனித்ததினால்தான் இன்று வரை தமக்கென்று ஒரு ஜனமாக அவர் வைத்திருக்கிறார். அவர் ஆதியிலே தெரிந்து கொள்ளும் போதே அவர்களின் பக்தி வைராக்கியத்தை அவர் அறிந்திருக்கிறார் கர்த்தர். அதனால்தான் அவர்களை தெரிந்து கொண்டார் இஸ்ரவேலரை. சரி, எப்படி என்று பார்க்கலாம். அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்பதை குறித்து நாம் ஒரு சில வார்த்தைகளை பார்க்கலாம். ஆதியில் அவர்கள் எகிப்தில் இருந்தபோது கர்த்தர் செய்த அற்புத அடையாளங்களை விசுவாசித்தார்கள். முதல் விசுவாசம். அவர்கள் விசுவாசித்ததினால் தான் அங்கிருந்து விடுதலை ஆனார்கள். ஆனால் விசுவாசத்தில் குறைபாடு இருந்ததினால் தான் உடனே கானானுக்குள் போக முடியவில்லை. ஆனால் அடுத்த தலைமுறையில இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய ராஜ்யமாக கர்த்தர் தந்த கானானுக்குள் பிரவேசித்தார்கள். இவர்கள் விசுவாசித்தார்கள். பெற்றோர்களிடத்தில் இருந்த விசுவாச குறைவு பிள்ளைகளிடத்தில் இல்லை. விசுவாசித்ததினால்தான் கர்த்தர் கானானுக்குள் அவர்களை கொண்டு போய் சேர்த்தார். இப்படி அவர்களுடைய விசுவாசம் அதில் விளங்குகிறது. கீழ்ப்படிதலை எப்படி இஸ்ரவேலரிடத்தில் நாம் கவனித்து பார்க்கலாம் என்றால், அவர்களிடத்தில் இருந்த கீழ்ப்படியாமையை குறித்து நிறைய காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் நிறைய தியானித்திருக்கிறோம். எதிலெல்லாம் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள் என்பதை குறித்து பார்க்கலாம். கர்த்தரை விசுவாசித்து எகிப்திலிருந்து புறப்பட்ட உடனே அவர்கள் புறப்பட்டு வந்தது கானானுக்குள் செல்வோம் என்று நினைத்து அவர்கள் கர்த்தர் அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல் மகிமையின் மேகமாக அவர் இறங்கும் போது அந்த ஷெக்கினா மகிமை உடன்படிக்கை பெட்டியின் மேல் ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் இறங்கும் போது அவர்கள் அங்கே தங்கினார்கள். ஷெக்கினா மகிமை எழும்பி வெளியே செல்லும் போது இவர்களும் புறப்பட்டு சென்றார்கள். கூடாரத்தின் மேகம் இறங்குவதையும் ஏறுவதையும் பார்த்து அதன்படியே கீழ்ப்படிந்து ஒவ்வொரு இடமாக தங்கி தங்கி 40 வருடங்கள் கீழ்ப்படிந்திருந்தார்கள். வானத்திலிருந்து வந்த மன்னாவை புசித்தார்கள். ஆரம்பத்தில் முறுமுறுத்தாலும் அப்படிப்பட்ட ஜனங்கள் கொல்லப்பட்டார்கள். எஞ்சியிருந்த ஜனங்கள் 40 வருடம் மன்னாவை புசித்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அந்த வனாந்திர பாதையின் வழியே நடந்தார்கள், கடந்தார்கள். புறப்பட்டு சிறு பிள்ளையாய் வந்தவர்கள், வழியில் பிறந்தவர்கள், வனாந்திர பயணத்தில் பிறந்த பிள்ளைகள், அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தே இருந்தார்கள். கானானுக்குள் பிரவேசிப்போம் என்ற விசுவாசத்துடன் அதனால் தான் அவர்கள் பிரவேசித்தார்கள். இப்படியாக கர்த்தருக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்தை சுதந்தரித்துக் கொடுத்தார். நாம் கர்த்தரிடத்தில் முழு விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்தால் நமக்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.